Hi Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திக்கின்றேன். நான் கனடாவிலிருந்து மௌலி அம்பர்நாதன். இன்றைய தினம் ஒட்டுமொத்த canada tamil மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மிக முக்கியமான விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலி மூலமாக பார்க்க போகின்றோம். இன்று மாலை நான்கு மணி பத்து நிமிடம் அளவில் கனடாவில் இருக்கக்கூடிய markham அண்ட் ஸ்டீல் பகுதியில் காணப்படுகின்ற விஜயா ஜுவல்லரியை வந்து கொள்ளையடிப்பதற்காக பத்துக்கும் மேற்பட்ட கொள்ளை கும்பல் வந்து முற்பட்டிருக்கின்றார்கள். முற்பட்டு விஜயா ஜுவல்லரியுடைய முன்புறமாக இருக்கக்கூடிய கண்ணாடிகளை வந்து உடைத்தெறிந்திருந்தார்கள். எனினும் எந்த விதமான ஒரு கொள்ளையர்களும் வந்து உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கொள்ளையடிப்பு சம்பவம் முற்றுமுழுதாக முறியடிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும் மக்களே. எனவே இப்போது இங்கே இருக்கக்கூடிய பல முக்கியமான விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றோம். காணொலி வந்து முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஒன்று குடு இதான் குடு.
How are you, sir? How are you guys?
வடிவா வாங்கோ. ஏன்னு சொன்னால் சம்பவம் தாராளமாக இருக்குது. நீங்கள் ரோங் பீப்புள்கிட்ட கையை வச்சுட்டீங்க. எனி வாட்ச் அவுட் பண்ணுங்க. Watch out, watch out, that's it.
தமிழாக்களோட விளையாடாய்.
Okay, that's it. Next time hundred percent வாங்கோ. I'm ready to attack, okay.
பார்த்தோம்னு சொன்ன மக்களே, அஹ், கடந்த ஒரு மாத கால பகுதிக்குள் கனடாவில் இருக்கக்கூடிய பல நகைக்கடைகள் வந்து அஹ், கொள்ளை கும்பலால் வந்து முற்றுகையிடப்பட்டிருக்கிற சம்பவம் வந்து பதிவாயிருக்கிறது. அஹ், இனி வரும் நாட்களில் கூட எந்தெந்த கடைகளை வந்து அவர்கள் அஹ், இலக்காக வைத்திருக்கிறார்கள் உண்மையிலேயே தெரியவில்லை. அஹ், நீங்கள் அஹ், நகைக்கடை வைத்திருப்பவராக இருந்தால் மிகவும் அவதானமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் உங்களுடைய பாதுகாப்பு உங்களுடைய கையிலான் இருக்கிறது. எனவே இது போல பல முக்கியமான விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களுடைய ஹாய் தமிழோடு எப்போதும் இணைந்திருங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பண்ணி அப்படியே கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க மக்களை. மீண்டும் மற்றொரு காணொலி மூலமாக உங்களை அனைவரையும் விரைவாக சந்திப்பேன். அதுவரையும் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஹாய் தமிழின் மௌலி ஏகாம்பரநாதன். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.